narayana murthy வேலை தேடிய காலத்தில் விப்ரோ நிறுவனத்தில் பணிக்காக விண்ணப்பித்தார். அவருடைய விண்ணப்ப தேர்வு விப்ரோ நிராகரித்தது. நிராகரிக்கப்பட்ட narayana murthy 1981ஆம் ஆண்டு அவருடைய 6 நண்பர்களுடன் சேர்ந்து INFOSYS நிறுவனத்தை தொடங்கினார். அந்த சமயத்தில் நாராயணமூர்த்தியின் மனைவி sudha murthy தன்னிடம் உள்ள 10,000 ரூபாய் பணத்தை முதலீட்டுக்காக அவரிடம் கொடுத்தார். இன்று ஐடி துறையின் மிகப்பெரிய போட்டியாளராக ஒன்றாக INFOSYS நிறுவனம் விப்ரோவுக்கு உள்ளது. தற்போதைய நிலவரப்படி INFOSYS நிறுவனத்தின் மதிப்பு 6.65 லட்சம் கோடி ஆகும். அதே சமயம் அவரை வேண்டாம் என்று நிராகரித்த விப்ரோ நிறுவனத்தின் மதிப்பு 2.43 லட்சம் கோடியாகும். இன்ஃபோசிஸின் இந்த அசுர வளர்ச்சிக்கு நேரம் காலம் பார்க்காமல் பணி செய்த நாராயணமூர்த்தியின் கடின உழைப்பு முக்கிய காரணமாக இருந்தது. இன்று கோடீஸ்வர தொழிலதிபராக விளங்கும் infosys narayana murthy கடந்த சனிக்கிழமை CNBC TV 18க்கு பேட்டியளித்த போது விப்ரோ நிறுவனத்தால் நிராகரிக்கப்பட்ட தன்னுடைய கடந்த கால வாழ்வை பற்றி நினைவுகூர்ந்து பகிர்ந்து கொண்டார். அந்த நிராகரிப்பு தான் INFOSYS நிறுவனம் உருவாக முக்கிய காரணமாக இருந்தது என்று தெரிவித்தார். விப்ரோ நிறுவனர் அசிம் பிரேம்ஜி தன்னுடைய நிறுவனத்தில் பணி நியமனம் வழங்காவிட்டால் வருத்தப்பட்டதாக தெரிவித்த narayana murthy அவருடைய பணியமர்த்தல் தேர்வு சரியாக இல்லாமல் போனதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். INFOSYS நாராயணமூர்த்திக்கு வயது இப்பொழுது 77 ஆகிறது. அவருடைய மனைவி sudha murthyக்கு 73 வயதாகிறது. இருவருமே அவர்களுக்குரிய துறைகளில் சிறந்த ஆளுமையோடு விளங்குகின்றனர். இந்திய அமெரிக்க எழுத்தாளரான சித்ரா பானர்ஜி திவாகரனி இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை An Uncommon Love: The Early Life of Sudha and Narayana Murthy என்ற தலைப்பிட்ட புத்தகத்தில் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் உள்ளன. இதை போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.